வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் டெய்லி இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எம்என்சி நிறுவனத்தோட வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் டூ வீலருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வேகன்சி மேலே இருக்குது. அதனால் வீடியோவை டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இந்த நிறுவனத்தில் என்ன படிச்சிருந்தால் நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த ஒரு லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லம் ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உள்ள என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா உங்களுக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன், ஹெல்ப்பர் இந்த நாலு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போதைக்கு இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு வேக்கன்சி மேலே இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற எல்லாத்துக்குமே டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், ஆண்கள் மட்டும்தான் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ள முடியும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்டும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா அதை ஓட்டியாக அவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரம் ரூபாயிலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது போக, அதாவது எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறது போக மீதி ஒர்க் பண்ணிங்கன்னா ஓட்டி அதற்கான அமௌண்ட்டும் தனியாக கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. இது போக உங்களுடைய அட்டண்டன்ஸ் பர்ஃபார்மன்ஸை பொறுத்து அதற்கான போனஸும் தனியாக கொடுத்துருவாங்க. இந்த நிறுவனத்தில் இது போக உங்களுக்கு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ட்ரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற பகுதியிலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அந்த சரௌண்டிங் இருக்கிற பகுதிக்கு ஃபுல்லாக ட்ரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸிலேருந்து full and full and support பண்ணுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் உங்களுக்கு பெருசாக இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் அட்டன் பண்ண பிறகு இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இதை தவிர ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா க்ளியர் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வேகன்சி மேலே இருக்கிறனால எல்லாம் அட்டன் பண்ணுறவங்களுக்கும் மேக்ஸிமம் ஜாப் கிடச்சிரும். அதனால் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.